kayathar ல இருக்கக்கூடிய வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய மணிமண்டபத்துக்கு வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா kayathar ல இருக்கக்கூடிய வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய மணிமண்டபத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அவரோட சிலை தெரியுதா, வீரபாண்டிய கட்டபொம்மனோட சிலை. சரி வாங்க உள்ளுக்கு போகலாம். மழை பெய்யுது. வந்து என்ட்ரன்ஸ் ஆக்சுவலாக ஸோ என்ட்ரன்ஸில் போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு டூம் ஷேப்பில் ஒரு இது வச்சுருக்காங்க. இந்த பில்டிங்கே வந்து ஒரு டூம் ஷேப்பில் தான் இருக்குது. ஸோ திறந்து தான் இருக்குது. இதுக்கு எந்த டிக்கெட்ஸும் இல்லைன்னு நினைக்கிறேன். திறந்து தான் இருக்குது ஓப்பனில். அண்ட் இந்த சைடில் தான் நம்ம வெளியிலேருந்து பார்த்தோம் இல்லையா, அந்த சிலை இருக்குது. சரி வாங்க இப்படி போகலாம். நம்ம ஸ்லிப்பர்ஸ் ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்லிப்பர்ஸ் ரிமூவ் பண்ணிடலாம். ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்குது, ரொம்ப மேலே ஏறுற மாதிரி இல்லை, லைட்டாக தான் இருக்குது, மைல்டான ஸ்டெப்ஸ் தான் இருக்குது. வழுக்குது பார்த்து வா. ம்
இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே வந்ததுமே நிறைய ஃபோட்டோஸாக இருக்குது. வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய செயல்கள் என்னென்ன அப்படின்றத வந்து நிறையா ஃபோட்டோஸாக வச்சு காமிச்சிருந்தாங்க. ஸோ அந்த ஒவ்வொரு ஃபோட்டோஸில் என்ன இருந்ததுன்றதை நான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேங்க.
ஸோ வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து திருச்செந்தூர் முருகரை வழிபட்ட அந்த இதை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஆலன்துறை அப்படின்ற ஒரு ஃபாரினர் வெள்ளையரோட வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஆறு வருஷமாக பிரியாத வரி கேட்டு வந்தாராமா. அப்போ வந்து அந்த டைலாக் வரும் இல்லையா, நம்மளோட சிவாஜி கணேசனோட டைலாக், வானம் பொழிகிறது பூமி விளைகிறது உனக்கேன் கொடுக்க வேண்டும். ஸோ அந்த டைமில் தான் அந்த டைலாக் சொல்லியிருக்காங்க. ஸோ மன்னனின் பெருமையை பேசி எதுக்காக நான் உனக்கு வந்து வரி கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன அந்த சீன் வந்து இங்கே அப்படி காமிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா அந்த ஜாக்சன் துறை கிட்ட வந்து பேசி சந்திச்சு அந்த பிக்சர் வந்து கொடுத்துருக்காங்க. கைது செய்யறதுக்காக உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ அந்த இதுதான் இது. வந்து இந்த ப்ரொவோக்ஷன்ஸோட இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு இது.
இந்த படத்தில் ஆக்சுவலாக கட்டபொம்மன் கிட்ட நிறைய போர் வீரர்கள் இல்லைனாலும் வெள்ளையர்களை வந்து அவர் தன்னோட வேலால் ஈஸியாக தாக்கிட்டாரு அப்படின்றத குறிக்கிறாங்கங்க. இந்த ஃபோட்டோவில் ஆக்சுவலாக தூங்கிட்டு இருந்திருக்காரு கட்டபொம்மன். அப்போ வந்து அவர் வந்து விஜய ரகுநாத தொண்டைமான்ற ஒரு அரசரோட சூழ்ச்சியால் வந்து கைது செய்கிறாங்க. ஸோ அந்த ஃபோட்டோ தான் இது. வந்து கட்டபொம்மனுடைய கோட்டை வந்து தாக்கப்பட்டப்ப எடுத்த ஃபோட்டோங்க. கட்டபொம்மனை கைது செய்கிறதுக்காக ஜாக்சன் வந்து உத்தரவிடுறாங்க. ஸோ அந்த டைமில் தப்பிச்சு போகிறப்ப எடுத்த ஃபோட்டோ தான். இந்த ஃபோட்டோவில் வரி வசூலிக்கிறது பற்றி ஒரு காரசாரமான விவாதத்தை தாங்க சொல்லியிருக்காங்க. விசாரணைன்ற பேரில் ஒரு போலி நாடகம் போட்டு கட்டபொம்மனுக்கு கடைசியில் தூக்கு தண்டனை கொடுத்துட்றாங்கங்க. ஃபோட்டோவில் கட்டபொம்மனை கைது செஞ்சு வெள்ளையர்கள் இருக்கிற kayathar க்கு கூட்டிகிட்டு வந்துட்டு அங்கே வந்து விசாரணை பண்ணுறது தான் கொடுத்துருக்காங்க. ஒரு பெரியவர் ஒருத்தர் வந்து இந்த மணி மண்டபத்தை வந்து பாதுகாக்கிறதுக்காக இருந்தார். அண்டு இந்த கட்டபொம்மன் சிலை ஒன்று கோல்டன் கலரில் சூப்பராக இருந்துச்சு. அந்த சிலைக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சின்ன கேட் போட்டிருந்தாங்க. ஸோ அவர் தான் அந்த கேட்டெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டார். ஸோ உள்ளுக்கு போய் நம்ம பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறது எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த சிலைக்கு சைடில் வந்து ஸ்டெப்ஸ் இருந்தது. மேலே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போனாக்கா அது வந்து ஒரு பால்கனி மாதிரி இருந்துச்சு. மேலேருந்து நம்ம வியூ பண்ணும்போது கட்டபொம்மனோட சிலை சூப்பராகவே தெரிஞ்சிச்சுங்க. நீங்களும் பாருங்களேன்.
இதுக்கு மேலே இங்கே வந்து பூட்டியிருக்காங்க. உள்ள டேபிள்ஸ் சேர்ஸ்லாம் போட்டு மீட்டிங் ஹால் மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்குது.
ஆங்கில பார்த்தா தாண்டா காமெடியா, கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா. டெரரா.
வரி வட்டி கிஸ்தி, யாரை கேட்கிறாய் வரி, எதற்கு கேட்கிறாய் வரி? வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கட்ட வேண்டும் வரி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, ஏற்றம் இறைத்தாயா, அல்லது அங்கு கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா? மாமனா மச்சானா மானங்கெட்டவனே. இந்த வசனத்தை ஒரு வாட்டியாவது நம்மளோட வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே சொல்லி பார்த்துருப்போம் இல்லைங்களா? அவ்வளோ ஃபேமஸான பர்சன் தாங்க கட்டபொம்மன்.
டேஞ்சரஸ் பிள்ளை, இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணணும்.
ஸோ இந்த மணிமண்டபம் வந்து நம்ம ஜெயலலிதா அம்மாவால தான் வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த மணிமண்டபத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்ச விஷயங்கள் சொல்லுங்களேன்.
அம்மா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அம்மா ஜெயலலிதா அம்மா நம்ம மூலியத்துல வந்தது.
சரி, நீங்கள் இங்கே எவ்வளோ நாளாக வேலை பார்க்குறீங்க?
நான் பதினஞ்சு வருஷம் ரொம்ப காலம் போயிருக்காங்க.
இங்கே டெய்லி எத்தனை பேர் வருவாங்க?
அம்மா ஒரு வாரம் ஏ டெய்லி கணக்கு சொல்ல முடியாது. நூறு பேரும் வருவாங்க, ஐம்பது பேரும் வருவாங்க, ஆஹ் இப்படி இருபத்தஞ்சு பேரும் வருவாங்க.
ராகுலா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க? தலவாய்ப்புறமா? தூத்துக்குடி பக்கம் இருக்கே அந்த தலவாய்ப்புறம். ராஜபாளையம். ஆ, சூப்பராக இருந்துச்சு. அவர் எப்படி வாழ்ந்தாரு, என்ன பண்ணாரு, அதெல்லாம் பற்றி அழகாக கொடுத்துருந்தாங்க. அண்ட் மழை பெய்யுது, இது வர மார்பிளாக கொஞ்சம் வலிக்கிடாமல் நடக்கணும், அதை பார்த்து பார்த்து நடந்துட்டுருக்கோம். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பாக வந்து நீங்களும் இது ஆக்சுவலாக திருநெல்வேலி டு மதுரை அந்த ரூட்டில் இருக்குது. மெயின் ரோட்டில் தான் இருக்குது. நீங்கள் எப்போ வந்தாலும் பார்க்கலாம். சரி, ஆக்சுவலாக இது சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஒரே கார்டனாக இருக்குது. அண்ட் இங்கே தான் வந்து ஒரு ஜக்கம்மா கோயில் இருக்குன்னாங்க. அண்ட் தூக்கு போட்ட இடமும் இருக்குன்னாங்க. சரி வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு.
புளிய மரம் வந்து அந்த இருந்த இடம் தெரியாமல் போய் காஞ்சி போயிடுச்சுங்க. ஸோ அந்த இடத்துல ஞாபகமாக இந்த தூணை வந்து அவங்க எழுப்பியிருக்காங்க.
இதில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, வானம் பொழியுது பூமி விளையுது, மன்னவன் காணிக்கும் கிஸ்தி ஏது என்று வெள்ளையரை எதிர்த்து முழங்கிய முதல் மன்னன் வீரபாண்டிய கட்டபொம்மன்னு போட்டு அவரோட தோற்றம் வந்து மூணு ஒன்று ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது, மறைவு வந்து பதினாறு பத்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுன்னு போட்டிருக்காங்க. இந்த சிலையை ஆக்சுவலி சிவாஜி கணேசன் சார் கட்டியிருக்காங்க.
என்ன தெரிகிறது?
இந்த சிவாஜி கணேசன் சார் கட்டி கொடுத்த அந்த சிலைக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு பார்க் இருக்குது குழந்தைங்களுக்காக. ஸோ இங்கே சிட்டிங் மாதிரி இருக்குது, சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே ஒரு ஊஞ்சல் அண்ட் சர்ஃப் போட்டிருக்காங்க. அண்ட் அந்த சைடும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க் மாதிரி வச்சுருக்காங்க, சின்ன சின்ன ஊஞ்சல் இதெல்லாமே இருக்குது. ஆக்சுவலாக இங்கே தான் வந்து புளிய மரம் இருந்து தான் அந்த புளிய மரம் வந்து காஞ்சனால நினைவாக தான் இந்த தூண் மாதிரி எழுப்பி அவரோட சிலையை வச்சுருக்காங்க.
ஊரெல்லாம் ஜக்கம்மா கோவிலை தேடினா கடைசி பார்த்தா வாசல்லே இருந்ததுங்க ஜக்கம்மா கோவில். என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஸோ உண்மையாகவே என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் எஸ்ன்னு சொல்லுங்கள். பாய்.